மாதா பிதா குரு தெய்வம் என்பது பெற்றோரையும் ஆசிரியரையும் கடவுளுக்கு இணையாக வணங்க வேண்டும் என்பதை சொல்லும் ஒரு முன்னோர் வாக்கு. உயிரை கொடுக்கும் அன்னையையும் அறிவொளி வீசச் செய்யும் ஆசிரியரையும் பின்னர் அந்த அறிவை பயன்படுத்தி இறைவன் திருவடிகளில் சரணடைய வேண்டும் என்பதையும் தான் இது குறிக்கிறது. கற்றதனால் ஆயபயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று வள்ளுவர் கூட அறிவின் வடிவாய் விளங்கும் இறைவன் திருவடிகளை சென்று சேர வேண்டும், இல்லை என்றால் நீ கற்ற கல்வியினால் எந்த பயனும் இல்லை என்று சொல்கிறார். மனிதன் தன் வாழ்க்கையில் படிப்படியாக தன்னை புரிந்து கொள்கிறான். முதலில் தாயிடமிருந்து, பின்னர் குருவிடமிருந்து, கடைசியாக தெய்வத்திடமிருந்து. கடவுளின் கருணை இருந்தால் ஆன்மீக பயணத்தில் நல்ல குருவையும் தெய்வம் யார் என்பதையும் உணர்ந்து கொண்டு யோக நிலையில் அந்த தெய்வத்தையும் தரிசிக்க முடியும். அபிராமி பட்டர் ஸ்ரீவித்யா உபாசனை பெற்று சாக்த வழிபாட்டில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். அபிராமி அன்னையை யோக நிலையில் தரிசித்துக் கொண்டிருந்த சமயத்தில் அன்னையை புகழ்ந்து அபிராமி அந்தாதியை பாடுகிறார். அதன் இரண்டாவது பாடலில் துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் என்று முதல் வரியை பாடுகிறார். மாதாவும் பிதாவும் அறிவு கண்ணை திறப்பதற்கு முதல் காரணம் என்றாலும் குரு மற்றும் தெய்வம்தான் நம் வாழ்க்கையின் நோக்கம். ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கும் குருதான் ஆன்ம ஞானத்தை கொடுத்து மனதில் ஏற்படும் தடைகளை தாண்டி மனம் அமைதி பெற்று யோக நிலையை அடைய உதவி செய்கிறார். பாமர மக்களும் ஞானம் பெற ஒரு நல்ல குரு துணை நிற்கிறார். பல பிறவிகள் தாண்டிய பந்தத்தை நமக்கு கொடுப்பவர்தான் நல்ல குரு. நற்செயலை தொடங்குவதற்கு முன்னால் குருவை வணங்கி தொடங்குவதுதான் மரபு. அபிராமி அந்தாதியை பாடத் தொடங்கிய பட்டர் ஞான ஒளி வீசச் செய்த குருவை எனக்கு துணையாக இருக்கும் குருவே என்று சொல்லித் தொடங்குகிறார். அறியாமை எனும் இருளை முற்றிலும் அகற்றி ஞான ஒளி வீசச் செய்யும் கருணை இறைவனிடம் மட்டும்தான் இருக்கிறது. கலை மற்றும் கல்வி ஞானத்திற்காக சரஸ்வதி தேவியையும் ஞானத்தின் வடிவாய் நிற்கும் முருகபெருமானையும் நாம் தேடிச் செல்வது வழக்கம். இங்கே பட்டர் அம்பிகையை மட்டுமே தன் திவ்ய திருஷ்டியில் தரிசித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் அவள் மட்டுமே ஞானத்தை கொடுக்க முடியும் என்பதை அறிந்து கொண்டு நான் தொழுகின்ற தெய்வம் என்று சொல்கிறார். உலகில் இருக்கும் அத்தனை உயிர்களையும் படைத்து நல்வழி காட்டி நற்கதி அடையச் செய்பவள் அம்பிகை. அத்தனை உயிர்களின் சக்தியாக இருக்கிறாள். அவள் அருள் இல்லை என்றால் எந்த செயலையும் செய்யவே முடியாது. சகல உயிர்களையும் படைத்து காத்து ஆளும் தெய்வம் அவள். கரு உருவாவது முதல் இந்த உலகை விட்டு செல்லும் வரை அத்தனை உயிர்களும் அவள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தெய்வத்தையே தாயாக நினைத்து வழிபடுவதுதானே அம்பிகை வழிபாட்டில் சிறந்தது. அதனால் அபிராமி பட்டர் அபிராமி அன்னையே என்ன பெற்றெடுத்த தாயே என்று பாடுகிறார். குரு எனும் வடிவில் துணையாகவும் தெய்வம் எனும் வடிவில் நான் தொடக்கூடிய கடவுளாகவும் இடைவிடாது அன்பை கொடுத்து அறிவை புகட்டிக் கொண்டிருக்கும் தாயாகவும் இருக்கிறாள். யோக நிலையில் அபிராமி அன்னையிடம் தன்னை சரணாகதி செய்கிறார் பட்டர். நன்றி.